வணக்கம். மதுரையைச் சுற்றி எண்பெரும் குன்றங்கள் இருக்கின்றன என்று நம்முடைய தொல்லியல் துறை அறிஞர் வேதாசலம் நூல் ஒன்று எழுதியிருக்கிறார், பலமுறை கூறியிருக்கிறார். அதிலே குறிப்பாக யானைமலை, பசுமலை, நாகமலை என்று நம் கண்ணுக்கு தெரிகின்ற மலைகள் தவிர அரிட்டாபட்டி இது போன்ற மலைகளும் சற்று தூரத்தில் இருக்கின்றன. இதில் ஆனைமலை என்று அழைக்கப்படுகின்ற இந்த மலை madurai மாநகரத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்திருக்கிறது. இது நான்கு கிலோமீட்டர் நீளமுடையது இந்த மலை. அதே போல் ஆயிரத்தி இரநூறு மீட்டர் அகலமுடையது, நானூறு மீட்டர் உயரமுடையது. ஒரு யானை காலை மடக்கி படுத்திருப்பதைப் போல துதிக்கையை மேலே வைத்து கொண்டு படுத்திருப்பதை போன்ற தோற்றத்தோடு அமைந்திருக்கும். விமானத்திலிருந்து பார்த்தாலும் வெகு தூரத்திலிருந்து பார்க்கும் போதும் நமக்கு அத்தகைய தோற்றம் ஏற்படும். இந்த மலை பற்றிய செய்திகள் எத்தனை அரிய செய்திகள் இருக்கின்றன. யானைமலை பற்றிய நூலே ப பல நூல்கள் வந்திருக்கின்றன. அதிலே குறிப்பாக இது சமண மலையாக கருதப்படுகிறது. அதற்கான ஆதாரங்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. மேலே கல்வெட்டுக்களும் சமண குகையும் சமண படுக்கைகளும் இருக்கின்றன. இந்த சமணமலையை உருவாக்கி அங்கு தவம் செய்த முனிவர்கள் என்று இரண்டு பேரை பற்றி அதில் காணப்படுகிறது. ஏரி ஆரிதன், அத்துவாயி அரட்டக்காயிபன் என்கின்ற இரண்டு பேர் தவம் செய்ததாக அந்த கல்வெட்டுக்கள் நமக்கு குறிப்பு தருகின்றன. அதோடு மட்டுமில்லை, இவ என்கின்ற அந்த இவ என்ற சொல் வடமொழியிலே இபம் என்பது யானையை குறிப்பது. இது ஆனைமலை என்பதற்கான ஆதாரம் இதில் தான் நமக்கு கிடைக்கின்றது. இது தவிர திருஞான சம்பந்தருடைய பாடலிலே ஏழாம் நூற்றாண்டு அவர் மதுரைக்கு வருகிற போது அவரை மங்கையர்க்கரசியார் சென்று எதிர்கொண்டு வரவேற்கிறார். அப்போது இந்த குழந்தை எப்படி சமணர்களை எதிர்த்து போராடப் போகிறது என்று சற்றே கவலைப்பட்டாராம் மங்கையர்க்கரசி. அவருடைய கவலையை புரிந்து கொண்ட திருஞான சம்பந்தர், மானின் நேர்வழி மாதராய் வழுதிக்கு மாபெரும் தேவிகேல் ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல இன்னல் சேர் ஈனர்கட்கு எளியேனிலேன் திரு ஆலவாயரன் நிற்கவே என்று பாடி, கவலைப்பட வேண்டாம், சிவபெருமான் துணை இருக்கிறார் என்று பாடினார். ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல இன்னல் சேர் என்று சொல்லுகிறார். அத்தோடு மட்டுமல்லாது மலையினுடைய அடிவாரத்தில் நரசிங்க பெருமாள் கோவில் ஒன்று இருக்கிறது.
இதை பாண்டிய மன்னனுடைய அமைச்சர் இந்த குகை கோயிலை உருவாக்கினார் என்ற செய்தியும் உண்டு. அதனால் இதற்கு நரசிங்கமங்கலம் என்கின்ற பெயரும் இது கல்வெட்டுக்களில் காணப்படுகிறது. இந்த குகை கோயிலில்தான் நரசிங்க பெருமான் தேவியோடு காட்சி தருகிறார். ஒரு அற்புதமான குளம் ஒன்றும் அமைந்திருக்கிறது. இது தவிர லாடன் கோயில் என்று முருகனுக்கான கோவில் ஒன்றும் இங்கே இதனை ஒட்டி அமைந்திருக்கிறது. இந்த மலையினுடைய ஒரு பகுதியிலே நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு போகிற வழியிலே இருக்கிறது. இதிலும் வட்டெழுத்துக்களும் பழையகால பிராமி எழுத்துக்களும் காணப்படுகின்றன. ஆக இந்த மலை சமணர்களுக்குரிய மலையாக திகழ்ந்தது என்பதை திருஞான சம்பந்தரும் தன் தேவாரத்தில் சொல்கிறார். கல்வெட்டிலும் குறிப்பிடுகின்றன. இன்றைக்கும் இது தொல்லியல் துறையினால் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. madurai தொன்மை வாய்ந்த நகரம் என்பதற்கான சான்றுகள் எங்கும் இருக்கின்றனவா என்று யாராவது கேட்டால் ஆனைமாமலையை சுட்டிக்காட்ட முடியும். யானைமலை ஒத்தக்கடை, யா ஒத்தக்கடை, ஒத்தக்கடை என்கின்ற ஊருக்கு அருகில்தான் இந்த மலை அமைந்திருக்கிறது. அந்த மலையை ஒட்டித்தான் இந்த ஊர் அமைந்திருக்கிறது. அத்தகைய பெருமை மிகுந்த தொல்பழம் காலத்து மலைகளில் ஒன்றாக திகழ்வதுதான் ஆனைமலை. வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை madurai க்கு வருகிற போது ஆனைமலையையும் கண்டு வாருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.